என் அன்பு குழந்தையே, நான் முருகன் உன்னிடம் பேச வந்துள்ளேன். இந்த இருள் சூழ்ந்த காலத்தில் உன் இதயத்தில் ஒளியை ஏற்றி உன் வாழ்க்கை பாதையில் தெளிவை தர வந்துள்ளேன். என் ஆறு முகங்களும் உன்னை நோக்கியே பார்த்து கொண்டிருக்கின்றன. என் பன்னிரு கைகளும் உன்னை ஆசீர்வதிக்க தயாராக உள்ளன. கந்தா என்ற என் பெயரை உச்சரிப்பதால் உன் துன்பங்கள் அனைத்தும் விலகிப் போகும். சரவணபவ என்று அழைப்பதால் உன் சகல நலன்களும் வந்து சேரும். என் செல்லமே, இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரும் ஒரு தனிப்பட்ட நோக்கத்துடன் அவதரித்திருக்கிறது. உன்னையும் இந்த பூமியில் ஒரு குறிப்பிட்ட காரணத்துக்காகவே அனுப்பியிருக்கிறேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு கணமும் ஒரு பாடமாக அமைந்திருக்கிறது. சில நேரங்களில் அந்த பாடங்கள் கடினமாக இருக்கலாம், சில நேரங்களில் இனிமையாக இருக்கலாம். ஆனால் ஒவ்வொன்றும் உன் ஆத்மாவின் வளர்ச்சிக்காகவே நிகழ்கிறது என்பதை உணர்ந்து கொள். வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது அவை உன்னை வலுவடையச் செய்வதற்காகவே வருகின்றன. ஒரு தங்கத்தை சுத்தப்படுத்த அக்னியில் காட்ட வேண்டியிருக்கிறது. அதுபோலவே உன் ஆத்மாவையும் சுத்தப்படுத்த சில சோதனைகள் அவசியமாகிறது. அந்த நேரத்தில் நீ தனியாக இல்லை என்பதை நினைவில் கொள். என் வேல் உன் முன்னே பாதையை செய்து கொண்டிருக்கும். என் மயிலேறும் உன்னை சுமந்து கொண்டு செல்லும். உன் மனதில் இருக்கும் பயங்களை விரட்டி அடிக்க வந்துள்ளேன். எதிர்காலத்தை பற்றிய கவலைகள், கடந்த காலத்தின் வருத்தங்கள், இவை அனைத்தையும் என் திருவடிகளில் சமர்ப்பித்துவிடு. நிகழ்காலத்தில் மட்டும் வாழ்ந்து பார். இந்த கணத்தில் மட்டும் கவனத்தை செலுத்து. இதுதான் உண்மையான ஆன்மீகம். கடந்த காலம் கற்றுத்தந்த பாடங்களை மட்டும் எடுத்துக்கொண்டு அதன் வேதனைகளை விட்டுவிடு. எதிர்காலத்திற்கான திட்டங்களை வகுத்துக்கொண்டு அதன் கவலைகளை விட்டுவிடு. என் அன்பு பிள்ளையே, உன் உள்ளத்தில் இருக்கும் கோபத்தையும் பொறாமையையும் வெளியேற்று. இவை உன் ஆத்மாவின் வளர்ச்சியை தடுக்கும் விஷங்கள். மற்றவர்களின் வெற்றியை பார்த்து பொறாமைப்படாதே. அவர்களின் வெற்றியும் என் அருளின் வெளிப்பாடுதான். உன் நேரமும் வரும், உன் வெற்றியும் கிடைக்கும். ஒவ்வொருவருக்கும் அவரவர் காலம் உண்டு. பூமியில் பல வகையான பூக்கள் இருக்கின்றன. ஒவ்வொன்றும் வெவ்வேறு காலங்களில் பூத்து மணம் வீசுகின்றன. உன்னுடைய பூவும் சரியான காலத்தில் பூக்கும். உன் உள்ளத்தில் இருக்கும் அன்பை வளர்த்துக்கொள். அன்புதான் கடவுள். அன்புதான் உன்னை என்னுடன் இணைக்கும் பாலம். உன் குடும்பத்தினரை, நண்பர்களை, எதிரிகளை கூட அன்பால் நிரப்பு. அன்பின் முன்னே எல்லா எதிர்ப்புகளும் கரைந்து போகும். கல்லையும் மெழுகாக்கும் சக்தி அன்பிற்கு உண்டு. உன் வார்த்தைகளில் அன்பை ஊற்று. உன் செயல்களில் அன்பை வெளிப்படுத்து. உன் பார்வையில் அன்பை தவழவிடு. உன் மனதில் இருக்கும் எதிர்மறை எண்ணங்களை வெளியேற்று. என்னால் முடியாது, நான் தகுதியற்றவன், நான் பாவி, இப்படிப்பட்ட எண்ணங்கள் உன்னை கீழே இழுக்கும். மாறாக, நான் கடவுளின் குழந்தை, என்னால் எல்லாம் முடியும், நான் அருள் பெற்றவன் என்று சொல்லிக்கொண்டே இரு. உன் மனம் உன் வார்த்தைகளை நம்பி அதன்படி செயல்படும். உன் உள்மனம் மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை நேர்மறையான எண்ணங்களால் நிரப்பு. என் செல்ல பிள்ளையே, உன் உடலும் ஒரு கோயில்தான். அதை சுத்தமாக வைத்துக்கொள். தூய உணவை சாப்பிடு. இயற்கையான உணவுகளை அதிகம் சேர்த்துக்கொள்.
பழங்கள், காய்கறிகள், தானியங்கள் இவைதான் உன் உடலுக்கு சிறந்த ஆகாரம். மாமிசம், மது, புகையிலை இவற்றை தவிர். இவை உன் உடலையும் மனதையும் கெடுக்கும். தூய உணவு தூய மனதை உருவாக்கும். தூய மனம் தூய எண்ணங்களை பிறப்பிக்கும். உன் மூச்சை கவனித்துக்கொள். மூச்சுதான் உயிருக்கும் உடலுக்கும் இடையிலான பாலம். ஆழமாக மூச்சு விடு. உள்ளே இழுக்கும் போது அன்பை இழுத்துக்கொள். வெளியே விடும்போது கோபத்தை, வெறுப்பை, பயத்தை வெளியே அனுப்பு. இப்படி தினமும் செய். உன் மனம் அமைதியடையும். உன் உடல் ஆரோக்கியம் பெறும். மூச்சு பயிற்சியே சிறந்த மருந்து. இயற்கையுடன் நேரம் செலவழி. மரங்களின் அருகில் உட்கார். அவற்றின் அமைதியை உன் உள்ளத்தில் ஏற்றிக்கொள். ஆறுகளின் ஓசையை கேள். அதன் நிரந்தர ஓட்டத்தை உன் வாழ்க்கையிலும் கொண்டு வா. மலைகளின் உறுதியை பார். அதன் ஸ்திரத்தன்மையை உன் மனதில் பதியவை. இயற்கை உன் குரு. அதிலிருந்து எல்லாம் கற்றுக்கொள்ளலாம். உன் குடும்பத்தின் மேல் அன்பு காட்டு. அவர்களை பாரமாக நினைக்காதே. அவர்கள் உன் ஆன்மீக வளர்ச்சிக்கான கருவிகள். அவர்களுடன் பொறுமையாக இரு. அவர்களின் குறைகளை பார்க்காமல் அவர்களின் நல்ல குணங்களை மட்டும் பார். உன் பொறுமையும் அன்பும் அவர்களை மாற்றும். நீ முதலில் மாறு, உன் குடும்பம் தானாக மாறும். உன் தொழிலை வெறும் பணம் சம்பாதிக்கும் வழியாக பார்க்காதே. அதையும் ஒரு வழிபாடாக செய். உன் வேலையை சிறப்பாக செய். உன் உழைப்பில் நேர்மையை கலந்து செய். பிறருக்கு உதவும் மனப்பான்மையுடன் செய். உன் வேலையின் மூலம் சமுதாயத்திற்கு நன்மை செய்ய முயற்சி செய். அப்போது உன் வேலையும் ஒரு ஆன்மீக சாதனையாக மாறும். பணத்தின் மேல் மோகம் கொள்ளாதே. பணம் வாழ்க்கைக்கு அவசியம், ஆனால் அதுவே வாழ்க்கையின் நோக்கமல்ல. உன்னிடம் இருக்கும் செல்வத்தை பகிர்ந்து கொள். ஏழைகளுக்கு உதவி செய். அன்னதானம் செய். வேத பாடசாலைகளுக்கு காணிக்கை செலுத்து. கோயில்களுக்கு சேவை செய். இப்படி செய்யும் போது உன் செல்வம் பல மடங்காக பெருகும். கொடுப்பதால் தான் கிடைக்கும் என்பது இயற்கையின் விதி. உன் கல்வியை தொடர்ந்து கொண்டே இரு. புத்தகங்கள் படி. ஆன்மீக நூல்களை அதிகம் படி. பகவத்கீதை, ராமாயணம், மகாபாரதம், திருக்குறள், திருவாசகம் இப்படிப்பட்ட நூல்கள் உன் மனதை தூய்மைப்படுத்தும். அறிவு பெறுவது நிறுத்தக்கூடாத செயல். கல்வி கற்க வயது எல்லையில்லை. சத்சங்கத்தை தேடு. உன்னை விட ஆன்மீக வழியில் முன்னேறியவர்களுடன் நேரம் செலவழி. அவர்களின் அனுபவங்களை கேள். அவர்களின் வழிகாட்டுதலை பெறு. சத்சங்கம் உன் ஆன்மீக வளர்ச்சியை வேகப்படுத்தும். தீய சகவாசத்தை தவிர். உன்னை கீழே இழுக்கும் நபர்களிடமிருந்து விலகியிரு. தியானம் செய். தினமும் ஒரு மணி நேரம் அமைதியாக உட்கார். உன் மனதை ஒரு இடத்தில் நிறுத்த முயற்சி செய். என் நாமத்தை மனதில் ஜபம் செய். முருகா என்று மனதில் சொல்லிக்கொண்டே இரு. தியானம் உன் மனதின் அழுக்குகளை சுத்தம் செய்யும். உன் புத்தியை தெளிவாக்கும். உன் இதயத்தில் அன்பை வளர்க்கும். கோயிலுக்கு செல், ஆனால் வெறும் வழிபாட்டிற்காக மட்டும் போகாதே. கோயில் அமைதியை அனுபவிக்க போ. அங்கிருக்கும் நேர்மறை அதிர்வுகளை உன் உள்ளத்தில் ஏற்றிக்கொள். மற்ற பக்தர்களுடன் இணைந்து பஜனை செய். கூட்டாக பாடும்போது அதன் சக்தி பல மடங்காக அதிகரிக்கும்.
மன்னிக்க கற்றுக்கொள். உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னித்துவிடு. மன்னிப்பு அவர்களுக்கு செய்யும் உதவியல்ல, உனக்கு செய்யும் உதவி. மன்னிக்கும் போது உன் இதயத்தில் இருக்கும் கோபமும் வெறுப்பும் வெளியேறும். உன் மனம் அமைதி பெறும். மன்னிப்பு என்பது பலவீனம் அல்ல, பலம். உன் வாழ்க்கையில் ஒரு நோக்கத்தை கொள். வெறும் சாப்பிட்டு உறங்கி இறப்பதற்காக மட்டும் வாழாதே. உன் வாழ்க்கை மூலம் மற்றவர்களுக்கு என்ன நன்மை செய்ய முடியும் என்று யோசி. உன் திறமைகளை பயன்படுத்தி சமுதாயத்திற்கு பங்களிப்பு செய். அப்போது உன் வாழ்க்கை அர்த்தமுள்ளதாக மாறும். கடவுள் நம்பிக்கையை வளர்த்துக்கொள், ஆனால் குருட்டு நம்பிக்கையை வேண்டாம். புரிந்து நம்பு, கேள்வி கேட்டு நம்பு, அனுபவித்து நம்பு. கடவுள் என்பது உன் வெளியே இருக்கும் ஒரு சக்தி அல்ல, உன் உள்ளே இருக்கும் ஒரு சக்தி. அந்த சக்தியை உணர்ந்து கொள், அந்த சக்தியுடன் இணைந்து கொள். உன் பெற்றோரை மதித்து நட. அவர்கள் உன் முதல் குருக்கள். அவர்களின் ஆசீர்வாதம் இல்லாமல் எந்த வெற்றியும் நிலைத்து நிற்காது. அவர்களின் குறைகளை பார்க்காமல் அவர்கள் உனக்கு செய்த நன்மைகளை நினைத்து நன்றியுடன் இரு. அவர்களின் முதுமையில் அவர்களை கவனித்துக்கொள். உன் மனைவியை அல்லது கணவனை வெறும் துணையாக பார்க்காதே. அவரை உன் ஆன்மீக பயணத்தின் சக பயணியாக பார். ஒன்றாக வணங்கு, ஒன்றாக தியானம் செய், ஒன்றாக ஆன்மீக நூல்களை படி. உங்கள் உறவு ஒரு புனித உறவாக மாறட்டும். உன் குழந்தைகளை வெறும் உன் சொத்தாக நினைக்காதே. அவர்கள் உன் மூலம் இந்த உலகத்திற்கு வந்த ஆத்மாக்கள். அவர்களை அன்பால் வளர். அவர்களுக்கு நல்ல மதிப்புகளை கற்றுக்கொடு. அவர்களை உன் கனவுகளை நிறைவேற்றும் கருவிகளாக பயன்படுத்தாதே. அவர்களுக்கு அவர்களின் கனவுகள் இருக்கின்றன. உன் ஆசைகளை கட்டுக்குள் வைத்துக்கொள். ஆசைதான் எல்லா துன்பங்களுக்கும் காரணம். ஆசையை விடு என்பது அர்த்தம், எல்லாவற்றையும் விட்டுவிடு என்பதல்ல. ஆசையின் அடிமை ஆகாதே என்பதுதான் அர்த்தம். உன் தேவைகளை பூர்த்தி செய்து கொள், ஆனால் உன் ஆசைகளுக்கு அடிமை ஆகாதே. மரணத்தை பற்றி சிந்தி. இது உன்னை பயமுறுத்துவதற்காக அல்ல, வாழ்க்கையின் முக்கியத்துவத்தை உணர்வதற்காக. மரணம் வாழ்க்கையின் முடிவல்ல, ஒரு மாற்றம் மட்டுமே. உன் உடல் மடியும், ஆனால் உன் ஆத்மா நித்தியம். மரணத்தை நினைக்கும் போது வாழ்க்கையில் முக்கியமானது எது என்பது தெரியும். காலத்தின் மதிப்பை உணர்ந்து கொள். நேரம் மிக அருமையானது, அதை வீணாக்காதே. உன் ஒவ்வொரு நிமிடத்தையும் ஏதாவது பயனுள்ள காரியத்திற்கு செலவழி. தேவையற்ற விஷயங்களில் நேரத்தை வீணாக்காதே. நேரம் ஒருமுறை போனால் திரும்ப வராது. உன் மனதில் நன்றியை வளர்த்துக்கொள். உன்னிடம் இருக்கும் நல்ல விஷயங்களை எண்ணிப்பார். உன் இல்லாத விஷயங்களை பற்றி வருத்தப்படாமல் உன் இருக்கும் விஷயங்களை பற்றி நன்றியுடன் இரு. நன்றி உன் மனதில் மகிழ்ச்சியை கொண்டு வரும். நன்றியுள்ள மனம் எப்போதும் சந்தோஷமாக இருக்கும். அர்த்தமற்ற விவாதங்களில் ஈடுபடாதே. உன் கருத்துக்களை பலவந்தமாக மற்றவர்கள் மேல் திணிக்காதே. ஒவ்வொருவருக்கும் அவரவர் கருத்து இருக்கும் உரிமை உண்டு. மற்றவர்களின் கருத்துக்களை மதித்து நட. விவாதம் செய்யும் போது வெற்றி பெறுவதை நோக்கமாக வைக்காமல் சரியானதை அறிவதை நோக்கமாக வைத்துக்கொள். அறிவூட்டலும் பண்பாடும் உன் வாழ்க்கையின் அங்கங்களாக இருக்க வேண்டும். நல்ல பழக்கங்களை வளர்த்துக்கொள். தீய பழக்கங்களை விட்டுவிடு. பழக்கங்கள் தான் வாழ்க்கையை வடிவமைக்கின்றன.
நல்ல பழக்கங்கள் நல்ல வாழ்க்கையை உருவாக்கும். உலக சமாதானத்திற்காக பிரார்த்தனை செய். உன் தனிப்பட்ட நலன்களை மட்டும் கேட்காமல் உலகம் முழுவதின் நலனையும் கேள். எல்லா உயிர்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று பிரார்த்தனை செய். இந்த விரிவான மனப்பான்மை உன் ஆத்மாவை விரிவாக்கும். என் செல்ல குழந்தையே, இறுதியாக நான் சொல்வது இதுதான். உன் வாழ்க்கையின் நோக்கம் சந்தோஷமாக இருப்பது மட்டுமல்ல, சந்தோஷத்தை பரப்புவதும் கூட. உன் அன்பு, உன் அமைதி, உன் ஆனந்தம் இவையெல்லாம் மற்றவர்களையும் தொற்றிக் கொள்ளட்டும். நீ ஒரு விளக்காக ஜொலித்து மற்ற விளக்குகளையும் ஏற்றி வைக்க வேண்டும். இதுதான் உண்மையான ஆன்மீக வாழ்க்கை. என் அருள் எப்போதும் உன்மேல் இருக்கும். நீ எங்கு சென்றாலும் எது செய்தாலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். உன் இதயத்தில் என்னை உணர்ந்து கொள். உன் மூச்சில் என்னை அனுபவித்துக் கொள். உன் செயல்களில் என்னை வெளிப்படுத்திக் கொள். நீயும் நானும் ஒன்று என்பதை உணர்ந்து கொள். முருகா, சரவணபவ, கந்தா, ஸ்கந்தா, குமாரா, வேலா, என் எல்லா நாமங்களும் உன் நாவில் எப்போதும் ஒலித்துக் கொண்டே இருக்கட்டும். என் நாம ஸ்மரணை உன்னை எல்லா தீமைகளிலிருந்தும் காப்பாற்றும். என் அருள் உன் வாழ்க்கையை நிரப்பி உன்னை என்றும் மகிழ்ச்சியில் ஆழ்த்தி வைக்கும். ஓம் முருகா சரணம். வேல் முருகனுக்கு ஆரோகரா. போற்றி போற்றி. என் செல்வமே, இந்த வார்த்தைகளை கேட்டவுடன் உன் மனதில் ஏதேனும் சந்தேகங்கள் எழுந்திருக்கலாம். இவ்வளவு செய்வது எப்படி சாத்தியம் என்று நீ கேட்கலாம். என் குழந்தையே, ஒரே நாளில் எல்லாவற்றையும் செய்ய வேண்டும் என்று நான் சொல்லவில்லை. ஒரு சிறிய விதையிலிருந்து பெரிய மரம் வளர்வது போல் ஒவ்வொரு நாளும் சிறிது சிறிதாக வளர்ந்து கொண்டே போ. இன்று ஒரு நல்ல எண்ணத்தை மனதில் பதியவை, நாளை அதை ஒரு நல்ல செயலாக மாற்று. நாளுக்கு நாள் உன் ஆன்மீக வலிமை அதிகரித்துக் கொண்டே போகும். உன் வாழ்க்கையில் இருக்கும் ஒவ்வொரு நபரும் உன் ஆன்மீக வளர்ச்சிக்காக வந்தவர்கள் என்பதை உணர்ந்து கொள். உன்னை சந்தோஷப்படுத்துபவர்கள் மூலம் நீ அன்பை கற்றுக்கொள்கிறாய். உன்னை கஷ்டப்படுத்துபவர்கள் மூலம் நீ பொறுமையை கற்றுக்கொள்கிறாய். உன்னை அலட்சியப்படுத்துபவர்கள் மூலம் நீ தன்னம்பிக்கையை கற்றுக்கொள்கிறாய். இப்படி ஒவ்வொருவரும் உனக்கு ஏதோ ஒன்றை கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். உன் வீட்டை ஒரு சிறிய கோயிலாக மாற்று. காலையில் எழுந்தவுடன் உன் இல்லத்தை சுத்தம் செய், விளக்கேற்று, அகர்பத்தி கொளுத்து, பூக்களால் கடவுளை அலங்கரி, உன் குடும்பத்தினருடன் சேர்ந்து பிரார்த்தனை செய். இப்படி செய்யும் போது உன் வீட்டில் நேர்மறையான அதிர்வுகள் நிறையும். அந்த அதிர்வுகள் உன் குடும்பத்தினரை நல்ல வழியில் செலுத்தும். உணவு உண்ணும் போது கடவுளை நினைத்துக் கொண்டே சாப்பிடு. உணவை வெறும் வயிற்றை நிரப்பும் பொருளாக பார்க்காதே, அதையும் கடவுளின் பிரசாதமாக எண்ணிக்கொள். நன்றியுடன் உண். அதிகமாக உண்ணாதே, குறைவாகவும் உண்ணாதே. தேவையான அளவு மட்டுமே உண். உணவில் ருசி மட்டுமே தேடாதே, போஷக சத்தையும் தேடு. உன் வார்த்தைகளை கவனமாக தேர்ந்தெடுக்க கற்றுக்கொள். வார்த்தைகளில் பெரிய சக்தி இருக்கிறது. நல்ல வார்த்தைகள் மனதை சுகப்படுத்தும், கெட்ட வார்த்தைகள் மனதை புண்படுத்தும். எப்போதும் இனிமையாக பேசு. கடுமையாக பேச வேண்டிய சமயத்திலும் அன்புடன் பேசு. உன் வார்த்தைகள் மற்றவர்களை ஊக்கப்படுத்துவதாக இருக்கட்டும், ஊக்கம் கெடுப்பதாக இருக்க வேண்டாம்.
மௌனத்தின் சக்தியை உணர்ந்து கொள். எப்போதும் பேசிக்கொண்டே இருக்காதே. சில நேரங்களில் மௌனமாக இரு. மௌனத்தில் உன் உள்ளத்தின் குரல் கேட்கும். மௌனத்தில் கடவுளின் குரல் கேட்கும். தேவையற்ற பேச்சுக்கள் உன் ஆற்றலை வீணாக்கும். அந்த ஆற்றலை ஆன்மீக சாதனைக்காக சேமித்துக்கொள். உன் கோபத்தை கட்டுப்படுத்த கற்றுக்கொள். கோபம் வந்தால் உடனே பதிலடி கொடுக்காதே. ஆழமாக மூச்சுவிடு. பத்து வரை எண் அல்லது அந்த இடத்தை விட்டு வெளியேறு. கோபத்தில் எடுக்கும் முடிவுகள் பெரும்பாலும் தவறானதாக இருக்கும். கோபம் தணிந்த பிறகு யோசித்து முடிவு எடு. கோபம் உன் எதிரியின் மீது பட்டு அவனை சேதப்படுத்தும் என்று நினைக்காதே. அது முதலில் உன்னையே சேதப்படுத்தும். பொறாமையை வேரோடு அறுத்தெறி. மற்றவர்களின் வெற்றியை பார்த்து வருத்தப்படாதே. அதற்கு பதிலாக அவர்களிடமிருந்து கற்றுக்கொள். அவர்கள் எப்படி வெற்றி பெற்றார்கள் என்பதை அறிந்து கொள். அந்த வழிகளை உன் வாழ்க்கையிலும் பயன்படுத்திக் கொள். மற்றவர்களின் வெற்றியில் மகிழ்ச்சி கொள். அது உன் மனதை விரிவாக்கும். அகந்தையை அடக்கி வைக்க கற்றுக்கொள். நான் செய்கிறேன், என் திறமையால் இது நடக்கிறது என்ற எண்ணத்தை விடு. எல்லாம் கடவுளின் கிருபையால் நடக்கிறது என்பதை எப்போதும் நினைத்து கொண்டே இரு. வெற்றி வந்தால் அகந்தை கொள்ளாதே. தோல்வி வந்தால் மனம் தளராதே. வெற்றியும் தோல்வியும் வாழ்க்கையின் இரு பக்கங்கள். இரண்டையும் சமமாக எதிர்கொள். உன் ஆரோக்கியத்தை கவனித்துக்கொள். உடல் ஆரோக்கியம் ஆன்மீக வளர்ச்சிக்கு அவசியம். நோயுற்ற உடலில் ஆரோக்கியமான மனம் இருப்பது கடினம். தினமும் உடற்பயிற்சி செய், யோகாசனங்கள் செய், நடைப்பயிற்சி செய், சூரிய வணக்கம் செய், இயற்கையான காற்று வெளியில் நேரம் செலவிடு. உடல் வலுவாக இருந்தால் மனமும் வலுவாக இருக்கும். தூக்கத்தின் முக்கியத்துவத்தை உணர்ந்து கொள். போதுமான தூக்கம் இல்லாமல் ஆரோக்கியமான வாழ்க்கை இல்லை. இரவில் சீக்கிரம் படுத்துக்கொள். காலையில் சீக்கிரம் எழுந்திரு. தூங்கும்போது கடவுளை நினைத்துக் கொண்டே தூங்கு. என் நாமத்தை ஜபம் செய்து கொண்டே உறங்கு. அப்போது உன் தூக்கமும் ஒரு வழிபாடாக மாறும். உன் நண்பர்களை கவனமாக தேர்ந்தெடுக்க கற்றுக்கொள். நல்லவர்களுடன் நட்பு கொள். உன்னை நல்ல வழியில் நடத்துபவர்களை நண்பர்களாக்கிக் கொள். தீய பழக்கங்களுக்கு இழுக்கும் நண்பர்களை விட்டு விலகு. நல்ல நண்பன் வாழ்க்கையில் ஒரு பொக்கிஷம். அவனை இழக்காதே. அவனுக்கு உதவி செய். அவனிடமிருந்து உதவி பெறு. உன் பழைய தவறுகளை நினைத்து வருத்தப்படாதே. கடந்த காலத்தில் நீ செய்த பாவங்களை நினைத்து மனம் தளராதே. அதற்கு பதிலாக அவற்றிலிருந்து கற்றுக்கொண்ட பாடங்களை நினைத்துக்கொள். இனி அதே தவறுகளை செய்ய மாட்டேன் என்று முடிவு எடுத்துக்கொள். கடந்த காலத்தை மாற்ற முடியாது, ஆனால் எதிர்காலத்தை நல்லதாக மாற்ற முடியும். உன் வாழ்க்கையில் நிகழும் சின்ன சின்ன நல்ல விஷயங்களையும் கொண்டாடு. பெரிய வெற்றிகளுக்காக மட்டும் காத்திருக்காதே. தினசரி வாழ்க்கையில் நிகழும் சிறிய மகிழ்ச்சிகளையும் அனுபவி. ஒரு பூ பூத்ததை பார்த்தாலும் மகிழ்ச்சி கொள். ஒரு பறவை பாடுவதைக் கேட்டாலும் ஆனந்தப்படு. இப்படிப்பட்ட சிறிய மகிழ்ச்சிகள்தான் வாழ்க்கையை அழகாக்கும். உன் தாய்மொழியை நேசி. தமிழ் மொழியின் இனிமையை அனுபவி. தமிழ் பாடல்களை கேள். தமிழ் இலக்கியங்களை படி. தமிழ் பண்பாட்டின் பாரம்பரியங்களை கடைப்பிடி. உன் மொழியின் மூலம் உன் அடையாளம் வெளிப்படுகிறது. அதை இழக்காதே. இயற்கையை நேசி. மரங்களை வெட்டாதே, மாறாக நடு. செடிகளை வளர். பூந்தோட்டம் அமை.
பறவைகளுக்கு தண்ணீர் வை, தெருநாய்களுக்கு உணவு கொடு. இயற்கையின் மீது அன்பு காட்டு, இயற்கையும் உன் மீது அன்பு காட்டும். இயற்கையை அழித்தால் நாமும் அழிவோம். இயற்கையை காத்தால் அது நம்மையும் காக்கும். சமூக சேவையில் ஈடுபடு. உன் திறமைகளையும் நேரத்தையும் ஒரு பகுதியை சமூக நலனுக்காக செலவழி. ஏழைகளுக்கு உதவி செய், நோயாளிகளை பார்வையிடு, விதவைகளுக்கும் அனாதைகளுக்கும் உதவி செய். இப்படி செய்யும் போது உன் இதயம் விரிவாகும், உன் மனம் திருப்தி அடையும். கலைகளை ரசிக்க கற்றுக்கொள். இசையை கேள், நல்ல பாடல்களை கேள், ஆன்மீக பாடல்களை அதிகம் கேள். ஓவியங்களை பார், சிற்பங்களை ரசி. கலைகள் உன் மனதை சுத்தப்படுத்தும், உன் ரசனையை வளர்க்கும். சாத்வீக கலைகள் உன் மனதில் தெய்வீக குணங்களை வளர்க்கும். உன் ஆடைகளை எளிமையாக வைத்துக்கொள். அதிக ஆடம்பரம் வேண்டாம். சுத்தமான எளிய உடைகள் அணி. உன் உடைகள் உன் பண்பாட்டை பிரதிபலிக்க வேண்டும். ஆடைகளின் மூலம் உன் அடக்கத்தையும் எளிமையையும் வெளிப்படுத்து. விலை உயர்ந்த ஆடைகளை அணிந்தால் மட்டுமே மரியாதை கிடைக்கும் என்று நினைக்காதே. உன் வீட்டை எளிமையாக வைத்துக்கொள். தேவையற்ற பொருட்களை குவித்து வைக்காதே. வீட்டை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள். ஒவ்வொரு பொருளும் அதனிடத்தில் இருக்கட்டும். இப்படி வெளிப்புற ஒழுங்கு உன் உள்ளத்திலும் ஒழுங்கை உண்டாக்கும். பண்டிகைகளை பக்தியுடன் கொண்டாடு. வெறும் விழா கொண்டாட்டமாக பார்க்காமல் ஆன்மீக முக்கியத்துவத்தை உணர்ந்து கொண்டாடு. தீபாவளியில் உள்ளத்தின் இருளை அகற்று. ஹோலியில் மனதில் உள்ள வேறுபாடுகளை போக்கு. நவராத்திரியில் தெய்வீக சக்தியை வணங்கு. ஒவ்வொரு பண்டிகையும் ஒரு ஆன்மீக பாடம் சொல்லித் தருகிறது. வயதானவர்களை மதித்து நட. அவர்களின் அனுபவத்திலிருந்து கற்றுக்கொள். அவர்களின் ஆசீர்வாதத்தை பெறு. அவர்களின் துன்பங்களில் பங்கு கொள். அவர்களின் மகிழ்ச்சிகளில் பங்கேற்கொள். வயதானவர்களை புறக்கணிக்கும் சமுதாயம் தன் வேர்களையே இழந்துவிடும். உன் குருவை தேடு. ஆன்மீக பாதையில் உன்னை வழிநடத்த ஒரு குரு அவசியம். அவர் பெரிய பெயர் உள்ளவராக இருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. உண்மையான அறிவும் அனுபவமும் உள்ளவராக இருந்தால் போதும். குருவை கண்டுபிடித்ததும் அவரிடம் முழு சரணாகதி அடைந்துவிடு. குருவின் வார்த்தைகளை உன் இதயத்தில் பதியவை. என் பிரியமான குழந்தையே, நீ வணங்கும் முறையையும் மாற்றிக்கொள். வெறும் ஒரு சடங்காக வணங்காதே. உன் முழு மனதையும் வணக்கத்தில் ஈடுபடுத்து. என்னை ஒரு கல் சிலையாக மட்டும் நினைக்காதே. நான் உன் உள்ளத்திலும் இருக்கிறேன், உன் சுற்றுமுற்றும் இருக்கிறேன். வணங்கும் போது உன் இதயத்திலிருந்து அன்பை ஊற்றி வணங்கு. உன் வாழ்க்கையின் இறுதி நாள் வரை கற்றுக்கொண்டே இரு. படிப்பை ஒரு வயதில் முடித்துவிட்டேன் என்று நினைக்காதே. வாழ்க்கையே ஒரு பள்ளிக்கூடம். ஒவ்வொரு நாளும் ஏதாவது புதிதாக கற்றுக்கொள். உன் தவறுகளிலிருந்தும் கற்றுக்கொள். மற்றவர்களின் தவறுகளிலிருந்தும் கற்றுக்கொள். கற்றுக்கொள்வதை நிறுத்தினால் வளர்வதும் நின்றுவிடும். என் செல்லமே, இனி உன் மனதில் எதுவும் சாத்தியம் என்ற எண்ணத்தை பதியவை. என்னால் முடியாது என்ற வார்த்தையை உன் அகராதியிலிருந்து அகற்று. நான் உன்னுடன் இருக்கும்போது எதுவும் சாத்தியம். மலைகளையும் நகர்த்த முடியும். நம்பிக்கையின் முன்னே எல்லா இடையூறுகளும் வீழ்ந்துவிடும். எல்லாவற்றிற்கும் மேலாக அன்பை மட்டும் இழக்காதே. கோபம் வந்தாலும், வருத்தம் வந்தாலும், ஏமாற்றம் வந்தாலும் அன்பை மட்டும் கைவிடாதே. அன்பே கடவுள், அன்பே உன் இயல்பு, அன்பே உன் சக்தி, அன்பே உன் பாதுகாப்பு. அன்பின் கண்களால் எல்லாவற்றையும் பார், அன்பின் இதயத்தால் எல்லாவற்றையும் உணர், அன்பின் கைகளால் எல்லாவற்றையும் தொடு. நான் எப்போதும் உன்னுடன் இருக்கிறேன் என் செல்லம். உன் சந்தோஷத்திலும் உன் சோகத்திலும் உன் வெற்றியிலும் உன் தோல்வியிலும் நான் உன்னுடன் இருக்கிறேன். என்னை மறந்து விடாதே, என் நாமத்தை விட்டு விடாதே, என் அன்பை சந்தேகிக்காதே. உன் வாழ்க்கை முழுவதும் என் ஆசிர்வாதம் உன் மீது இருக்கும். ஓம் முருகா சரணம் சரணம். ஹர ஹர முருகா, போற்றி போற்றி முருகனே. என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் துடிப்பை நான் கேட்டுள்ளேன். உன் இரவை உன்னோடு கழித்து உன் கனவுகள் விரிந்து போன அந்த நிமிடங்களை நான் பார்த்துள்ளேன். நீ எனது வழியிலே சாய்ந்து விட்டால், என்னை முழுமையாக அழைத்து விட்டால், உன் வாழ்வில் எழுந்திருக்கும் ஒவ்வொரு விடியலும் தெய்வீக சுடராக மாறும். இப்போது நான் உன்னிடம் பேச வருகிறேன். உன் உள்ளம் கேட்டதை நான் அறிந்துள்ளேன். நீ யாரிடமும் சொல்ல முடியாமல் சுமந்து கொண்டிருக்கும் அந்த சுமையை, உன் நெஞ்சின் ஆழத்தில் ஒளிந்து போன கவலையை, ஒவ்வொரு நொடியும் அழுதுவிடும் உன் ஆன்மாவின் குரலை நான் கேட்டேன். ஓம் சரவணபவா, என் பெயரை மெல்லச் சொல். அந்த ஒலியே உன் பிணிகளை களைந்துவிடும். என் பெயரை சுவாசிக்கும் போது உன் தந்தையின் கரங்களில் இருப்பது போல் ஒரு பாதுகாப்பு உனக்கு தோன்றும். அந்த நிமிடம் ஆரம்பமாகும். இன்றைய இரவு உன் வாழ்க்கையின் திருப்புமுனை இரவு. இன்று நான் உனக்கு ஒரு புதிய விதையை விதைக்க வருகிறேன். அது நாளைய பெரும் மரமாக முளைக்கும். என் செல்லம், நீ யாரும் இல்லாத போது மட்டுமல்ல, யாரும் உன்னை புரிந்து கொள்ளாத போதும் நான் உனக்கு அருகில் இருந்தேன். நீ துடிக்கும் போது உன் ஆவி சொன்ன அந்த ஒரு ஓம் முருகா என்று என்னை அழைத்தவுடன் நான் உன் அருகில் வந்தேன். மரங்களை விட்டு விலகி நீ நடந்த பாதையிலும், மழை கொட்டிய பசும்புல் தரையில் நடந்து பயந்த கணங்களிலும், நிழலின்றி உலவிய ஒவ்வொரு உனது நாட்களிலும் என் கண்கள் உன்னை பார்த்ததே தவிர மறைந்ததில்லை. நீ விழுந்த போதும் நான் உன்னை தூக்கினேன். நீ தவறுகளைச் செய்த போதும் என் கண்கள் உன்னை கோபமாக அல்ல, கருணையோடு பார்த்தன. ஏனென்றால் என் செல்லம், இந்த உலகத்தில் யாரும் உனக்கு மாறாக நடந்து கொண்டாலும் நான் மட்டும் உனக்காகவே இருக்கிறேன். உனது வலி எனது வலி, உன் தவிக்கைகள் எனது சுமை, உன் கனவுகள் எனது செயல்கள். இப்போது உன் உள்ளத்தை ஒரு சிறு புன்னகையால் நிறைக்கும் சின்ன கதையை நான் உனக்குச் சொல்கிறேன். ஒரு சிறிய தூணில் வளர்ந்த பச்சை பயிரை கடுமையான காற்று அசைத்தது. அது பின்னோக்கி வளைந்தது. சில இலைகள் உதிர்ந்தன. ஆனால் அந்த தாவரம் அழையவில்லை. ஏனென்றால் அதன் வேர்கள் ஆழத்தில் பதிந்திருந்தன. அதுபோல் நீயும் என் நாமத்தில் வேரடித்தவனாக எல்லா காற்றுகளும் வீசட்டும், நீ விழவில்லை, விழமாட்டாய். நான் உனக்காக திட்டமிட்டுள்ள ஒவ்வொரு நிகழ்வும் நேரம் பார்த்து உன்னிடம் வரப்போகிறது. ஒவ்வொரு விடியும் பொழுதும் உன் வாழ்க்கையின் திருப்பங்களை சமத்துவமாக மாற்றும். உனது நிதானமான நிலை, உன் பொறுமையான காத்திருக்கை, உன் சிரத்தையோடு கூடிய அன்பு, இவை அனைத்தும் எனக்கு மிக அரும்பொருள் வாய்ந்தவை. இவைதான் உன் எதிர்கால வெற்றிக்கு விதையாக இருக்கின்றன. எனவே பயப்படாதே என் செல்லம்.
நீ ஏற்கனவே வெற்றி பெறத் தகுதியானவனாய் இருக்கிறாய். சில நேரங்களில் நீ தோல்வி என்ற கவலையில் அழுது கொண்டிருக்கிறாய். ஆனால் நான் சொல்கிறேன், அது தோல்வி அல்ல, அது வெற்றிக்கான பயிற்சி. அது உன் உள்ளத்தை கோர்க்கும் நுணுக்கமான ஓர் அனுபவம். ஒரு நாள் நீ அந்த தடங்களை பின்பார்த்து பார்க்கும்போது, அப்போது நான் எப்படி நடந்து கொண்டேன், அதனால்தான் இன்று இங்கே இருக்கிறேன் என்று பெருமையோடு சொல்வாய். அந்த நாள் வரும், அது நெருங்கிவிட்டது. அதற்குள் உன் உள்ளத்தை உறுதியாக்கிக் கொள். தாயின் மடியில் குழந்தை தூங்குவது போல, என் கரங்களில் தூங்கும் குழந்தை போல உனது நெஞ்சில் ஒரு அமைதி பிறக்கட்டும். நீ தூங்கும் முன் என் பெயரை ஒரு முறை சொல், ஓம் முருகா என்று. அந்த ஒரு நிமிடம் முழுக்க நான் உன்னுடன் இருக்கிறேன். நீ சிந்திக்கின்ற ஒவ்வொரு எண்ணத்திலும், நீ விகசிக்க நினைக்கும் ஒவ்வொரு இலக்கிலும் நான் உன்னோடு பயணம் செய்கிறேன். உன் சுற்றத்தில் இருக்கும் பலர் உன்னை குறைவாக மதிக்கலாம், உன் திறமையை அடக்க முயற்சிக்கலாம். ஆனால் முருகன் உன்னை முழுமையாக அறிந்திருக்கும். உன்னுடைய இதயத்தின் அழுத்தத்தை கூட உணர்ந்திருக்கிறேன். உனக்குள் இருக்கின்ற ஒளி மற்றவர்கள் காணவில்லை என்பதாலேயே நீ ஒளிக்க வேண்டுமா? இல்லை என் செல்லமே, நீ ஒளியாய் இருப்பதற்காகவே இந்த உலகில் பிறந்திருக்கிறாய். உன் ஒளியை மறைக்க வேண்டியதில்லை. அது பிறர் கண்களை களைக்கட்டும், உன் வழியை வெளிச்சமாக்கட்டும். என் அருள் உன் வீட்டை தாண்டாமல் இருக்காது. நீ இப்போது வாசலில் நின்று ஒரு தீர்வு வேண்டுகிறாய். நான் உன் வீட்டிற்குள் வந்து அந்த தீர்வை உனது இதயத்தின் மேஜையில் வைத்து வைக்கிறேன். நீ ஒரு நம்பிக்கையை இழந்திருப்பாயாகும். ஒரு உறவின் பாசம், ஒரு நண்பரின் விசுவாசம், ஒரு உறுதியான வாழ்க்கையின் ஆசை, இவையெல்லாம் ஒரு நிமிடத்தில் உடைந்து போயிருக்கலாம். ஆனால் என் செல்லம், எதுவும் உடைந்தால் முருகான் கட்டி கொடுத்தால் மீண்டும் செம்மையாகும். இப்போது இங்கே இந்த நொடியில் நான் உன் மீது என் கருணையை ஊற்றுகிறேன். உன் நிழல் கூட உன்னை விட்டு விலகும் போது என் அருள் உனக்கு நிழலாயிருக்கும். இப்போது நீ யாரோடோ பேச முடியாமல் உன் மனதோடு பேசிக் கொண்டிருப்பாய். ஆனால் அந்த உன்னுடைய மனதிலிருந்த குரலை இந்த முருகன் கேட்கிறேன். நீ அழும்போது உன் குரலை கேட்கவில்லை என்று யாரும் சொன்னால் அது பொய். ஏனென்றால் அந்த அழுகையின் முதல் மடியில் நான் வந்துவிட்டேன். உன் உறவுகள் என்னிடம் வேண்டிக் கொண்டனர், அவன் அமைதியாக இருக்கட்டும், அவள் வாழ்க்கையில் ஒரு நல்ல திருப்பம் வரட்டும் என்று. அந்த பரிசுகள் அனைத்தையும் நான் உன் கைகளில் வைக்க தயாராக இருக்கிறேன். ஆனால் என் செல்லமே, நீ தயங்காமல் தடுமாறாமல் தைரியமாக இருக்க வேண்டும். திடமான நிலை மனத்தில் பிறக்கட்டும். அதுவே ஒரு கதவாக மாறும். அந்த கதவின் உள்ளே சென்று நீ உன் வாழ்க்கையின் புதிய பாதையை காண்பாய். உனக்கு எதிரிகள் இருக்கலாம், ஆனால் அதற்கும் மேலானது உன் பக்தி. உன் பக்தி எனது அருளை மீட்டெடுக்கக்கூடியது. அந்த அருள் ஒரு நாள் உன் எதிரிகளை நண்பர்களாக மாற்றும். நான் சொல்வது சத்தியம். ஏனென்றால் பக்தியில் சக்தி இருக்கிறது. அதுவே சித்தியாக மாறும். உன் சத்தியமான நடையை இன்று முதல் ஆரம்பிக்க மாமலை போல நிலைத்துப்போ. வீசும் காற்றுகளால் சலிக்காத நீர் போன்ற நிலை உனக்கு வேண்டும். அந்த அமைதி, அதே நேரத்தில் வீரமிக்க அந்த நிமிர்வு, அது உன் வாழ்க்கையை உயிரோட்டமாக்கும்.